போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் அறுபத்து ஐந்து. சமரன் வெகு நாட்களாக தேடிக்கொண்டிருந்த இரத்தம் தோய்ந்த ரோஜா மருந்தை அந்த கிராமத்தின் ஒரு சாதாரண கடையில் கண்டுபிடித்து விடலாம் என அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவன் அதை உணர்ந்தவுடன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து விட்டான். ஆனால் அவன் தனது மகிழ்ச்சியை கடைக்காரரிடம் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த கடைக்காரரை பார்த்தா நிபுணர் மாதிரி தெரியல, அதனால இவருக்கு இந்த மருந்தை பத்தி தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பில்லை. ஆனா இவர் முன்னாடி நாம சந்தோஷப்பட்டா நம்ம கிட்ட இந்த மருந்தோட விலையை அதிகப்படுத்த கூட வாய்ப்பு இருக்கு என்று நினைத்த சமரன் அமைதியாக நின்றான். ஆ கடைக்காரரே, உங்ககிட்ட இது மாதிரி இன்னும் எத்தனை ரோஜா மருந்து இருக்கு? எத்தனை இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க, அத்தனையும் நானே வாங்கிக்கிறேன் என்றான் சமரன். ரோஜா மருந்தின் விலை குறைவுதான் என்றாலும் அதிக அளவில் வாங்கும் போது அதன் கூட்டுத்தொகையும் அதிகமாகத்தான் இருக்கும் என்பதாலோ என்னவோ கடைக்காரர் சமரனை ஏற இறங்க பார்த்தார். அப்போதுதான் சமரன் தன் கையில் அணிந்திருந்த சேமிப்பு மோதிரத்தை கவனித்தார். உடனே தனது முகபாவனையை மாற்றிக்கொண்டு புன்னகையோடு, இதோ எடுத்துட்டு வரேன் நண்பா என்று சொல்லிவிட்டு உடனே சென்றார். ரோஜா மருந்து குப்பிகள் அடங்கிய ஒரு பெரிய அட்டை பெட்டியை எடுத்து வந்து பலகையின் மீது வைத்தார். சமரன் அதிலிருந்த குப்பிகளை ஒவ்வொன்றாக திறந்து நுகர்ந்து பார்த்தான். ஆனால் அவனுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. ஏனெனில் அவன் கொண்டு வந்த அட்டையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து குப்பிகள் இருந்தன. ஆனால் அவற்றில் ஒன்று கூட அவன் கையில் இருந்த சிறப்பான இரத்தம் தோய்ந்த ரோஜா மருந்து இல்லை என்பதை உணர்ந்து கொண்டான் சமரன். எனினும் வேறு வழியின்றி அதை வாங்கிக் கொள்ள முடிவு செய்தான். தனது பையில் வைத்திருந்த தங்க நிற அட்டையை எடுத்து கடைக்காரரிடம் நீட்டினான். அவர் அதிலிருந்து தேவையான தொகையை எடுத்துக்கொண்டு அட்டையை திருப்பிக் கொடுத்தார். ஐயா கடைக்காரரே, நான் இந்த ஊருக்கு புதுசு, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்கிறேன். இந்த மருந்துகளை தயாரிக்கிறதுக்கு மூலிகைகளை எங்கிருந்து கொண்டு வருவீங்க? மாய விலங்கு காட்டுல இருந்தா என்றான் சமரன். ஆமா நண்பா, மாய விலங்குகள் காடுங்கிறது இதுக்கு முன்னாடியே ஆரம்பமாயிடுச்சு. காட்டுக்குள்ளதான் இந்த கிராமமே இருக்கு. ஆனா இது வெளிப்பகுதி தான். பிரதான காட்டுக்குள்ளதான் மாய விலங்குகள் அதிகமா இருக்கும். அதனால அவ்வளவு தூரம் காட்டுக்குள்ள போயெல்லாம் மூலிகைகளை எடுக்க மாட்டாங்க. காட்டோட ஆரம்ப பகுதியில இருந்து தான் கொண்டு வருவாங்க. விலங்குகள் வெளியே வராம இருக்க தினமும் வீரர்கள் பாதுகாப்புக்கு போவாங்க. அதனால மூலிகை பறிக்க போறவங்களுக்கும் கொஞ்சம் பாதுகாப்பா தான் இருக்கும் என்றார் அந்த கடைக்காரர். அவரிடம் பேசிக்கொண்டே மருந்துகளை வாங்கி சேமிப்பு மோதிரத்தில் வைத்துவிட்டு அவன் கடையை விட்டு வெளியே வரும்போது கடைக்கு வெளியே இரண்டு இளைஞர்கள் பேசிக் கொண்டிருப்பதை அவனால் கேட்க முடிந்தது. அவர்கள் இருவரும் யாரோ ஒரு பெண்ணை கிண்டல் செய்து பேசிக் கொண்டிருந்தார்கள். முதல் நபர், டேய் அங்க பாத்தியாடா, என்ன ஒரு இடுப்பு, சும்மா செதுக்கி வச்ச சில மாதிரி சிக்குன்னு இருக்காளே என்றான். அதை கேட்ட இரண்டாவது நபர், ஏய் கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா? பாதுகாப்புக்காக நம்ம கிராமத்திலிருந்து போற வீரர்கள் காயத்தோட திரும்பி வரும்போது அவ தான் சரி பண்ணி ஆகணும். ஏன் நாளைக்கே உனக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் அவ தான் சரி பண்ணணும். அதை மறந்துடாத. நீ பேசுறது மட்டும் அவ காதுல விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், உன் நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவா, ஜாக்கிரதை என்றான். ஐயோ வேணாம்பா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நாக்கு இல்லாமலாம் என்னால வாழ முடியாது. வா உடனே இங்கிருந்து போயிடலாம் என்று சொல்லிக்கொண்டே இருவரும் சிரித்துக்கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார்கள். யார் இந்த மருத்துவர் என்று நினைத்துக் கொண்டே அவளை பார்ப்பதற்காக சமரன் வெளியில் நின்று கொண்டிருந்தான். தூரத்திலிருந்து அவர்கள் சுட்டிக்காட்டி பேசிய அந்த பெண் மருத்துவர் நடந்து வந்து கொண்டிருந்தாள். சமரனால் அவளுடைய வெள்ளை உடையை தவிர வேறு எதையுமே தெளிவாக பார்க்க முடியவில்லை. சாலையில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததால் அவனால் அவளை தெளிவாக பார்க்க முடியவில்லை. அவளுடைய முகத்தை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் மக்கள் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்ததால் அவளுடைய முகத்தை பார்க்க முடியாமல் தவித்தான். அவள் மெல்ல மெல்ல அவன் நின்று கொண்டிருந்த இடத்தை நெருங்கிக் கொண்டிருந்தாள். அப்போது கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருந்தது. எப்படியாவது அவளுடைய முகத்தை பார்த்துவிட வேண்டும் என்ற ஏக்கத்தில் கண்களை கூட இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் சமரன். அதே நேரம் மருந்து கடையிலும் கூட்டம் குறைந்து விட்டது. கடைக்காரர் கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்து சமரனுக்கு அருகில் நின்றார். அவ பேர் இசையருவி, நல்லா இருக்காளா என்றார் கடைக்காரர். சமரன் திடுக்கிட்டு திரும்பிய போது கடைக்காரர் தனக்கு அருகில் நின்று கொண்டிருப்பதை கவனித்தான். என்ன நண்பா, அந்த பொண்ணையே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்க போல என்றார். இல்லையே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த பொண்ணு ஒரு மருத்துவர்னு பேசிக்கிட்டாங்க, அதான் முகத்தை பார்த்து வச்சுக்கிட்டா பின்னாடி உபயோகமா இருக்குமேன்னு நினைச்சேன். ஆமா அது சரி, நான் அந்த பொண்ணை தான் பாக்குறேன்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுக்கொண்டே திரும்பி பார்த்தபோது கண்ணாடி கதவு வழியாகத்தான் பார்த்திருப்பார் என்பதை யூகித்து புரிந்து கொண்டான் சமரன். ஓ, இந்த கண்ணாடி கதவு வழியா தான் பாத்தியா? அது வழியா அந்த பொண்ணு வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நீயும் வெளியே வந்த என்றான் சமரன். இருவரும் பேசிக்கொண்டே அவளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவள் சமரனுக்கு சற்று தொலைவில் வரும்போது சமரன் ஒரு வழியாக அவளுடைய முகத்தை பார்த்து விட்டான். வெண்ணிற ஆடையில் இருந்த அந்த பெண் மிகவும் அழகாக தேவதை போல இருந்தாள். அவளது மெல்லிய புன்னகை அவளுடைய முகத்திற்கு மேலும் அழகு சேர்க்கும் விதமாக இருந்தது. சமரனுக்கு சற்று முன் பேசிக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களின் வார்த்தைகள் நினைவுக்கு வரவே அவனுடைய பார்வை அவள் முகத்திலிருந்து நகர்ந்து அவளுடைய இடுப்பை பார்த்தது. அவள் பச்சை நிற ஒட்டியானம் அணிந்திருந்தாள். மிகவும் மெல்லிய இடுப்பை பார்த்த சமரன் அவளுடைய அழகை கண்டு மயங்கினான். சமரன் அறிந்த பெண்களிலேயே மிகவும் அழகான பெண் மேகராணிதான். ஆனால் இவளோ மேகராணியை விட மிகவும் அழகாக இருந்தாள்.
அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்த சமரனை கடைக்காரன் உலுக்கினான். நண்பா, நண்பா, என்ன நண்பா, நான் பேசுறது எதுவுமே உன் காதுல விழலையா என்று கேட்க, அப்போதுதான் சமரன் சுயநினைவுக்கு வந்தவனைப் போல, ஐயோ மன்னிக்கணும், நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்துட்டேன். என்ன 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 சொன்னீங்க இப்போ என்று அசடு வழியை கேட்டான் சமரன். சரியா போச்சு போங்க, அந்த பொண்ணோட அழகுல நீயும் மயங்கிட்டியா? உன்னை சொல்லி குத்தமில்ல, இங்க இருக்கிற எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மாய விலங்கு காட்டை பாதுகாக்க போறதே இவளோட வார்த்தைக்காகத்தான். சில பேரு இவ சொல்றாங்கிற ஒரே காரணத்துக்காக அறக்கூலிக்கு அந்த காட்டுக்கு காவலுக்கு போவாங்க. சில பேரு இவளுக்காகவே அடிச்சுக்கவும் செய்வாங்க என்றான். என்ன சொல்றீங்க நீங்க? இவங்க காட்டுக்கு போக மாட்டாங்களா? மூலிகை கொண்டு வரணும்னா மருத்துவரும் காட்டுக்கு போகணும் இல்லையா என்றான் சமரன். அப்படி இல்லை நண்பா, இவன் மருத்துவர் தான், ஆனா அவ்வளவு சிறந்த மருத்துவர் எல்லாம் கிடையாது. ஏதோ அவளுக்கு தெரிஞ்சதை செய்வா. அவளால மருந்தெல்லாம் சரியா தயாரிக்க முடியும், ஆனா ஒரு மருத்துவரை போல சுத்திகரிக்கலாம் தெரியாது. அதனால அவ தயாரிக்கிற மருந்து அவ்வளவு சிறப்பா எல்லாம் இருக்காது. மருத்துவர் ஆகிறது அவ்வளவு சுலபம்னா எல்லாருமே மருத்துவர் ஆயிடலாமே என்றான். அதற்குள் அந்த பெண் நடந்து கொண்டே தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். சமரன் அவளை அமைதியாக பார்க்க ஆரம்பித்தான். கடைக்காரரை பார்த்து சிரித்துக்கொண்டே கடையின் உள்ளே சென்று விட்டாள் அந்த பெண். அவளை தொடர்ந்து கடைக்காரரும் உள்ளே சென்று விட்டார். சமரன் தொடர்ந்து அந்த கண்ணாடி கதவு வழியாக இசையருவியை பார்த்து கொண்டிருந்தான். அவள் தன் இடத்திற்கு சென்று அமர்ந்து கொண்டாள். காயம்பட்ட நோயாளிகளை கவனிக்கத் தொடங்கினாள். அவள் முகத்தில் ஒரு அழகான புன்னகை எப்போதும் இருந்தது. எல்லா வீரர்களும் ஏன் இந்த மருத்துவரை மிகவும் விரும்புகிறார்கள் என்பதை சமரன் அந்த நொடியிலே புரிந்து கொண்டான். அதன் பிறகு சமரன் புன்னகையோடு அங்கிருந்து புறப்பட்டான். கிராமத்தின் தெருக்களில் நடந்து கொண்டே தலையை உயர்த்தி வானத்தை பார்த்தான். வானம் அப்போதுதான் மெதுவாக இருளால் மூடத் தொடங்கியிருந்தது. எனவே அவன் தனது இரவை கழிக்க ஒரு இடத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஒரு வழிப்போக்கனை பார்த்து, ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்கய்யா, நான் இந்த ஊருக்கு புதுசு, இந்த ஊர்ல தங்குறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குங்களா ஐயா என்றான். அந்த வழிப்போக்கன் ஒரு உணவகத்தை சுட்டிக்காட்டி, அதோ தெரியுது பாத்தீங்களா ஒரு உணவகம், அங்க போங்க, அங்க சாப்பிட்டுக்கவும் செய்யலாம், அங்கேயே தங்கிக்கவும் செய்யலாம் என்றார். ரொம்ப நன்றிங்கய்யா என்று சொல்லிவிட்டு அவன் அந்த உணவகத்தை நோக்கி நடந்தான். உள்ளே சென்று வாடகைக்கு ஒரு அறையை எடுத்துக்கொண்டான். அறைக்குள் சென்றவுடனே தனது முதுகில் இருந்த கருப்பு கல்லை எடுத்து தரையில் வைத்தான். உடனே மோதிரத்திலிருந்து வருணமித்திரரின் குரல் ஒலித்தது. என்ன சமரா, நீ ஓய்வெடுக்கும் போது கூட இந்த கல்லை உன்னோட பத்திரமா வச்சுக்கணும்னு சொன்னேனே, ஞாபகம் இல்லையா என்றார். அதை கேட்ட சமரன் சற்று எரிச்சல் அடைந்தான். அவன் அந்த கல்லை தன்னுடன் படுக்கையில் வைத்திருக்க வேண்டும் என்று வருணமித்திரர் விரும்பினாலும் அவனுடைய சோர்வை கண்டு அந்த கல்லை படுக்கைக்கு அருகிலாவது வைத்துக் கொள்ள அனுமதித்தார். பின்னர் சமரன் படுக்கையில் படுத்தவுடன் நிம்மதியாக உணர்ந்தான். நாள் முழுவதும் கல்லால் குறைந்து கொண்டிருந்த ஆற்றல் அவனது ஒவ்வொரு துளையிலும் மீண்டும் பாய ஆரம்பித்ததை உணரத் தொடங்கினான். மெதுவாக தனக்குள் ஒரு ஆற்றல் நதி ஓடுவதை உணர்ந்தான். பின்னர் அவன் ஆழ்ந்த மூச்சை எடுத்தான்.
தன் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்தான். அவன் தனது சேமிப்பு மோதிரத்தை தேய்க்க ஆரம்பித்தான். அதிலிருந்து சிறிது நேரத்திற்கு முன்பு வாங்கிய மஞ்சள் ரோஜா மருந்து அடங்கிய அட்டை பெட்டியை எடுத்தான். பின்னர் கவனமாக அதிலிருந்து இரத்தம் தோய்ந்த ரோஜா சாற்றை மட்டும் தனியே எடுத்து வேறு ஒரு வெள்ளை பெட்டிக்குள் வைத்து பத்திரமாக மூடினான். அதன் பிறகு மீண்டும் அனைத்தையும் சேமிப்பு மோதிரத்திற்குள் வைத்து விட்டான். மருந்தை நினைத்துக் கொண்டே மெல்ல கண்களை மூடினான். இரவு மெல்ல மெல்ல கடந்தது. மறுநாள் சூரியன் வானத்திற்கு வந்து சுற்றிலும் ஒளியை பரப்பத் தொடங்கியிருந்தது. ஜன்னலில் இருந்து வந்த சூரிய ஒளி நேராக சமரனின் கண்களில் பட அவன் மெல்ல மெல்ல கண்களை திறந்தான். சில நாட்களாகவே படுக்கையில் தூங்காததால் அவனுக்கு எழுந்திருக்கவே சோம்பேறித்தனமாக இருந்தது. ஒரு நல்ல தூக்கம் முந்தைய நாளின் சோர்வை முற்றிலுமாக விலக்கி தற்போதைக்கு அவன் உடலில் புத்துணர்ச்சியை கொடுத்திருந்தது. படுக்கையிலிருந்து எழுந்த சமரன் கருங்கல்லின் அருகில் சென்று அமர்ந்தான். சக்திகளை பயிற்றுவிப்பதற்கான சரியான நேரம் காலை நேரம்தான் என்பதை அவன் நன்றாக புரிந்து வைத்திருந்தான். தரையில் உட்கார்ந்து மூச்சை உள்ளிழுக்க ஆரம்பித்தான். அவனது ஆற்றல்கள் மெதுவாக அவனை சூழ்ந்து கொண்டு கடிகாரத்தைப் போல முன்னும் பின்னுமாக நகர்ந்தன. நேற்றைய கடின உழைப்புக்கு பிறகு அவனது உடல் சக்திகளை அதிக வேகத்தில் உறிஞ்சியது. அவன் தனது மூச்சின் உதவியுடன் அதிக சக்தியை உள்ளிழுத்தான். அதன் பிறகு அவன் தனது சக்திகளை ஒருங்கிணைக்கத் தொடங்கினான். தனக்குள்ளேயே சக்திகளின் ஒரு சிறிய சுழலை உருவாக்கினான். அவனது பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நீடித்தது. சூரிய ஒளி அறை முழுவதும் பளிச்சென்று பரவியதும் அவன் பயிற்சியை நிறுத்திக் கொள்ள முடிவு செய்தான். கண்களை மீண்டும் மெல்ல திறந்தான். இந்த வேகத்துல பயிற்சி பண்ணா இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள இன்னொரு நட்சத்திரத்தை அடைஞ்சிடலாம். இந்த பயிற்சி ரொம்ப கடினமானதா இருந்தாலும் ரொம்ப பயனுள்ளதா தான் இருக்கு. குரு சொன்னது சரிதான் என்று நினைத்து கொண்டான். அதன் பிறகு எழுந்து நின்று சூரியனை பார்த்து, இன்னைக்கு நான் மந்திர விலங்குகளை சந்திக்க போறேன். ஏன்னா இன்னைக்கு தான் நான் காட்டோட பிரதான பகுதிக்குள்ள நுழைய போறேன் என்று உற்சாகமாக கூறினான். பின்னர் ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு குனிந்து பெரிய கல்லை எடுத்து மீண்டும் அதை தன் முதுகில் கட்டிக்கொண்டு வெளியேறினான். கிராமத்தின் சாலையில் நடந்து கொண்டிருந்தான் சமரன். ஆனால் இன்று அவன் மாய விலங்குகள் இருக்கும் பகுதிக்கு செல்வதால் மிகவும் உற்சாகமாக இருந்தான். முக்கிய பகுதிகளில் பிரத்யேகமாக காணப்பட்ட மந்திர விலங்குகள் மிகவும் ஆபத்தானதாக கருதப்பட்டன. குருவே, குருவே என்று மோதிரத்தை பார்த்து அழைத்தான் சமரன். என்ன சமரா, மந்திர விலங்குகளை பார்க்க போற உனக்கு பதட்டமா இல்லையா? நீ ரொம்ப உற்சாகமா இருக்கியே, அவ்வளவு நம்பிக்கை இருந்தா நல்லதுதான் என்றார் வருணமித்திரர். ஐயோ, அது வந்து அப்படி இல்ல குருவே. இந்த காட்டுக்குள்ள தனியா யாராச்சும் போனாதான் மந்திர விலங்கு தாக்குமாமே. நான் எங்க தனியா போறேன், என் கூட தான் நீங்க இருக்கீங்களே குருவே. அப்படி ஏதாவது ஆபத்து வந்தாலும் நீங்க வந்து என்ன காப்பாத்திடுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை தான் என்றான் சமரன். சமரா, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. பயிற்சியின் தொடக்கத்துல சொன்னதை தான் இப்பவும் சொல்ல போறேன். உன்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்படாத வரைக்கும் நான் உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன். நீயே தான் எல்லாத்தையும் சமாளிக்கணும். உதவிக்கு ஆள் வந்துடுவாங்கன்னு தெரிஞ்சா யாருமே எதையுமே சமாளிக்க தயாரா இருக்க மாட்டாங்க. உனக்கான தேடலை நீ தான் செய்யணும் என்று திட்டவட்டமாக கூறினார் வருணமித்திரர். நடந்து கொண்டே சமரன் அந்த கிராமத்தின் மறுமுனைக்கு வந்துவிட்டான். அதன் பிறகுதான் காட்டின் முக்கிய பகுதி தொடங்கவிருந்தது. அங்கே பல வீரர்கள் கூடியிருப்பதை சமரன் கவனித்தான். எல்லோரும் யாரையோ பெயர் சொல்லி அழைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களது குரலில் வலியும் கண்களில் கண்ணீரும் இருந்தது. சமரா, அவங்க எல்லாம் ஏன் அழுறாங்க தெரியுமா? நேத்து ராத்திரி பாதுகாப்புக்கு போன வீரர்கள் இருந்து யாரோ சிலர் திரும்பி வரல. அந்த நபரை தேடித்தான் அழறாங்க என்றார். சமரன் உடனே ஒரு வீரனை பார்த்து, நண்பா, என்னாச்சு நண்பா? எதுக்கு எல்லாரும் பதட்டமா இருக்காங்க? பாதுகாப்புக்கு போன யாராச்சும் திரும்பி வரலையா என்று விசாரித்தான். ஆமா நண்பா, இதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு. இங்க மொத்தம் மூணு குழு இருக்கு. முதல் குழு, இவங்க கடுமையா விதிகளை பின்பற்றுவாங்க. இந்த குழுவுல சுமார் நூறு வீரர்கள் இருந்தாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது அபராஜிதன் தரத்துல தான் இருப்பாங்க. அந்த குழுவோட தலைவர் மகாயோகி நிலையில இருப்பாரு. இதுதான் ரொம்ப பலம் வாய்ந்த குழுவும் கூட. இதுக்கப்புறம் இன்னொரு குழு இருக்கும். இவங்க பணி முடிஞ்சு திரும்பும் போது இவங்கள யாராவது காணாம போயிடுவாங்க. இல்லைன்னா ரொம்ப பலவீனமான நிலையில வருவாங்க. இந்த குழுவுல யாருமே ஒருத்தர் ஒருத்தர் நம்புறது இல்ல. இதுல இருக்கிற பெரும்பாலானவங்க புதியவர்களா தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் மூணாவதா ஒரு குழு இருக்கு. இவங்க எல்லாருமே தனித்தனி ஆளுங்க. தங்களை போல இருந்த மத்த வீரர்களோட ஒண்ணு சேர்ந்தவங்க என்றான் அந்த வீரன்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.